சிட்டிக்கு நடுவுல ப்ராப்பர்ட்டி வாங்கணுமா?
வெஸ்ட் தாம்பரத்துல ஜஸ்ட் ஃபைவ் லேக்ஸ் டவுன் பேமெண்ட்ல தனி வீடு வாங்கலாமா?
ஹெர்பல் ஹேண்ட்மேட் சோப்ஸ் ஆர்டர் செய்ய seven double five zero two six triple seven eight.
Plus டூவில் மதிப்பெண் குறைவா? பிஇ படிக்க வேண்டுமா அல்லது பிஇ இலவசமாக படிக்க வேண்டுமா?
மருதையாற்று பாலத்தில் மெதுவாக நகர்ந்து சென்ற அந்த தொடர்வண்டி கவிழ்ந்து விழுந்து முப்பத்தி ஐந்து மக்கள், tamil மக்கள் இறந்து போனார். அமைத்த வெடிகுண்டில் இவ்வளவு எச்சரிக்கை செய்தும் கூட மக்கள் மன்றத்தில் மக்களை கொன்ற tamilarasan என்று பரப்பப்பட்டது. அவன் எங்கே பாசமாக இருக்கிறான், அவன் எதிலே கோட்டை விடுவான் என்று தீவிரமாக கண்காணிக்கிறது. இந்த தீவிர கண்காணிப்பில் அவன் மக்களுக்காக வாழ்கிறான் என்றால் மக்களாலேயே அவன் அடித்துக் கொல்லப்பட வேண்டும். அவன் மருதையாற்று பாலத்தில் மக்களை கொன்றவன் என்று விஷம பிரச்சாரங்களை செய்யப்பட்டது. சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை, தமிழர் விடுதலை என்று முழங்கினார். இந்த முழக்கமானது இன்றைக்கும் தமிழர்களுடைய கைகளில் பொக்கிஷமாக இருக்கிறது. சாதியை ஒழிப்பதே நம்மளுடைய தலையாய கடமை என்று tamil உலகத்திற்கு பறைசாற்றிய பெருந்தகையாளன் tamilarasan.
ஓகே சார், இப்படிப்பட்ட ஒரு போராளியை வந்து விடுதலை படத்துல வந்து கரெக்டாக தான் சித்தரிச்சிருக்காங்களா?
விடுதலை பாகம் ஒன்று, பாகம் ரெண்டு, ரெண்டுலையுமே வந்து தமிழரசனுடைய முழு வரலாறு என்ன என்பதை தனது இருபத்தோரு வயதில் ஆயுதத்தை எடுக்க துணிந்தவன். பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் பிறந்தவராக இருந்தாலும் ஒடுக்கப்பட்டு கிடக்கிற சமூகத்தில் தன் வாழ்வையே அர்ப்பணித்தவர். எந்த இடத்திலும் சாதியை தீண்டாமை தொட்டுவிடக்கூடாது என்பதிலே கவனமாக பணியாற்றியவன். பிரபாகரன் பாண்டி பஜார் காவல் நிலையத்திலே கைது செய்யப்பட்டு வைத்திருக்கிற போது அவர் கையிலே பிடுங்கியிருந்த துப்பாக்கியை காவல்துறையினர் பிடுங்கி கொண்டார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அந்த துப்பாக்கியை பிரபாகரனிடத்திலே கொடுக்க சொல்லி உத்தரவு விட்டார். உடனடியாக பிரபாகரன் சொன்னார், எனக்கு தலைவனாக இருக்கிற கூடிய tamilarasan கைகளில் இந்த துப்பாக்கியை ஒப்படைத்து விடுங்கள் என்று சொன்ன மாபெரும் மகத்தான மண்ணுரிமை தலைவர் tamilarasan. tamil புலவராக விளங்கிய கலியபெருமாள் பள்ளிக்கூடங்களில் அரசு ஆசிரியராக பணி செய்து கொண்டிருந்த காலகட்டத்தில் மாணவர்களுக்கு புரட்சிகர சிந்தனையை ஊட்டியவர். அந்த அடிப்படையில் தான் புலவர் கலியபெருமாளும் தமிழரசனும் இணைந்து செயலாற்றுகிறார்கள். ஒன்று அகிம்சை வழி, இன்னொன்று ஆயுத வழி. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஈழத்தை அங்கீகரிப்பதற்கு ஆயுதம் தரித்த போரை அங்கீகரித்தார், தேசிய தலைவரை அங்கீகரித்தார். ஆனால் தமிழ்நாடு விடுதலையை ஆயுத வழி போராட்டத்தில் தீர்மானிப்பதற்கு தமிழரசனை எதிர்க்கிறார். அதற்கு காரணம் இங்கே இருந்த உளவுத்துறை அமைப்புகள் எம்ஜிஆர் இடத்திலே பல தகவல்களை தவறாக கொடுக்கப்பட்டதனுடைய விளைவு. மருதையாற்று பாலம் சிதறி வெடிக்கிறது. மலைக்கோட்டை எக்ஸ்பிரஸ் கடந்து செல்கிறது. மலைக்கோட்டை எக்ஸ்பிரஸினுடைய முன்பெட்டிகள் எல்லாம் குளிரூட்டப்பட்ட வண்டிகள், சற்று வசதி படைத்தவர்கள் செல்லக்கூடிய வண்டி. மருதையாற்று பாலத்தில் மெதுவாக நகர்ந்து சென்ற அந்த தொடர்வண்டி பாலம் தகர்க்கப்பட்டதால் ஓட்டுநரின் கவனமின்மையாலும் பல ஸ்டேஷன் மாஸ்டர்கள் அக்கறையின்மையாலும் அந்த தொடர்வண்டி மருதையாற்றில் கவிழ்ந்து விழுந்து முப்பத்தி ஐந்து மக்கள், tamil மக்கள் இறந்து போனார்கள். நாம் வைத்த வெடிகுண்டில் இவ்வளவு எச்சரிக்கை செய்தும் கூட அரச பயங்கரவாதம் நம்மளுக்கு எதிராக எதிர்நிலை எடுக்கிறது என்று கருதிய tamilarasan, மக்கள் மன்றத்தில் மக்களை கொன்ற tamilarasan என்று பரப்பப்பட்டது. ஒரு விடுதலைக்காக போராடுகிற ஒரு தலைவனை மக்களுக்கு எதிராகவே திசை திருப்புகிறது இங்கே இருக்கிற உளவு அமைப்புகள். மிதிவண்டி பயணங்களில் எண்ணற்ற கிராமங்களுக்கு சென்று அரசியல் படுத்துதல், சிமெண்ட் ஆலைகளை நிறுவவே விடமாட்டோம் என்று மண்ணிலே கடுமையாக போராடியது. நிலச்சுவார்ந்தார்களுக்கு நிலங்கள் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் ஏழைகளுக்கு என்று சுவரொட்டிகள் ஒட்டி நிலச்சுவார்ந்தார்களை மிரட்டி ஏக்கர்களை பிரிக்க வைத்தது. நிலக்கரி சுரங்கத்தை அமைக்கவே விடமாட்டோம் என்று பலமுனை ஆயுத வழி போராட்டம் அல்ல, அறிவாயுத போராட்டமும் நடத்தியிருக்கிறார். அதற்கு முன்னோடியாக புலவர் kaliya perumal அவர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டு திருச்சி சிறையிலே அடைக்கப்படுகிறார்கள். திருச்சி சிறை கம்பீரமான சிறை. tamilarasan சொல்லுகிறார் kaliya perumal இடத்திலே, மக்கள் சேவை ஆற்ற வேண்டுமானால் இந்த சிறையை உடைத்தெறிவதுதான் மக்கள் பணியாக இருக்க முடியும் என்று கருதுகிறார். பலமுறை தடுத்து பார்க்கிறார் தமிழரசனை kaliya perumal. ஆனால் tamilarasan கேட்ட பாடில்லை. tamilarasan சுமார் இருபது அடி உயரத்திற்கு இருக்கிற அந்த மதில் சுவரில் ஏறி தன்னுடைய லுங்கியை இரண்டாக கிழித்து முள்வேலி மீது போட்டு மின்சார ஒயர்கள் சென்று கொண்டிருக்கிறதை உன்னிப்பாக கவனித்து அந்த சிறையை தகர்த்தெறிந்து விட்டு தப்பித்து ஓடுவதற்கு முயற்சி செய்கிறார். இருபது அடி உயரம் கொண்ட அந்த சுவற்றிலிருந்து அந்த புறம் கீழே குதிக்கிற போது அவருக்கு கால் ஒடிந்து விடுகிறது, நடக்க முடியவில்லை. கைது செய்யப்படுகிறார். தஞ்சை மருத்துவக் கல்லூரியிலே கொண்டு போய் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இவர் செய்த குற்றங்கள் என்று அரசால் கண்காணிக்கப்பட்டு நீதிமன்றத்திலே வழக்கு போகிற போது அவரை பிணையில் விடுவதா வேண்டாமா என்று தீர்மானிக்கிற போது அவருடைய பிணைக்கு இரண்டு பேர் பத்திரமுள்ளவர்கள் வர வேண்டும் என்று உத்தரவிடுகிறது நீதிமன்றம். முன்னூறு பேர் பத்திரங்களோடு போய் நின்றார்கள். நீதிபதி கேட்டார் ஒரு தாயிடம், இவரை நம்பி நீ பத்திரத்தை கொடுத்து அவனை ஜாமீனில் எடுத்தால் மீண்டும் அவர் ஆயுத வழி போராட்டத்தை தேர்வு செய்து அடர்ந்த புதருக்குள் வனத்திற்குள் சென்று விட்டால் உன் நிலங்கள் பறிக்கப்படும் என்று சொல்லுகிற போது சொன்னார், எந்த நிலங்களை பறித்து ஏழைகளுக்காக கொடுக்க வேண்டும் என்று நினைத்த என் தம்பி என்னுடைய தலைவன் tamilarasan, அப்படி போனால் என் நிலம் அவரால் பறிபோகிறது என்றால் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைவேன் என்று நீதிமன்றத்தில் சொன்ன முறைகள் இந்த மாபெரும் தலைவனை பெற்றெடுத்தது மத்திய மாவட்டம். இருந்தாலும் tamilarasan மக்களோடு மக்களாக பயணிக்கிறான். மக்களிடத்திலே இருந்து அந்நியப்படுத்தினால் மட்டும்தான் தமிழரசனை வீழ்த்த முடியும் என்று உளவு அமைப்புகள் கருதுகிறது. அவன் எங்கே பாசமாக இருக்கிறான், அவன் எதிலே கோட்டை விடுவான் என்று தீவிரமாக கண்காணிக்கிறது. அந்த தீவிர கண்காணிப்பில் அவன் மக்களுக்காக வாழ்கிறான் என்றால் மக்களாலேயே அவன் அடித்துக் கொல்லப்பட வேண்டும். அவன் மருதையாற்று பாலத்தில் மக்களை கொன்றவன் என்று விஷம பிரச்சாரங்களை செய்யப்பட்டது. காவிரி நதிநீர் தர மறுக்கிறது கர்நாடகா. கிருஷ்ணராஜ சாகர் அணையை உடைத்தால் தமிழர்களுக்கு தண்ணீர் வந்துவிடும் என்று கருதினார். அதற்கு என்ன ஒரே வழி? மத்திய அரசாங்கத்தினுடைய சொத்துக்களை கொள்ளையடிக்க வேண்டும் என்று விரும்பினார். பெண்ணாடத்திலே இருக்கிற வங்கியிலே போய் நுழைந்து கொள்ளையடிக்க தீர்மானிக்கிறார். அதற்கு முன்னால் பெண்ணாடம் அறிக்கை என்று இன்றும் பலரால் பேசப்படுகிற மாநாட்டை நடத்தினார். சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை, தமிழர் விடுதலை என்று முழங்கினார். அந்த முழக்கமானது இன்றைக்கும் தமிழர்களுடைய கைகளில் பொக்கிஷமாக இருக்கிறது. சாதியை ஒழிப்பதே நம்மளுடைய தலையாய கடமை என்று tamil உலகத்திற்கு பறைசாற்றிய பெருந்தகையாளன் tamilarasan. அவன் பெண்ணாடம் வங்கியிலே கொள்ளையடிப்பதற்காக அந்த பணத்தை, மக்களுடைய பணத்தை, மத்திய அரசின் பணத்தை கொள்ளையடித்து அதன் மூலமாக வெடிப்பொருட்களை நிரப்பி கிருஷ்ணராச சாகர் அணையை உடைப்பதற்கு மைசூரை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று கருதிய tamilarasan, மக்களோடு மக்களாக இருக்கிற தமிழரசனை பிரிப்பதற்கு சூழ்ச்சி செய்த உளவு அமைப்புகள் மக்களைப் போலவே வேடம் தரித்து பெண்ணாடம் வங்கியிலே கொள்ளையடித்து விட்டு வெளியிலே திரும்புகிற போது மக்கள் போர்வையில் உள்ளே நுழைந்த உளவு அமைப்புகள் தன் கையிலே ஏ கே நாற்பத்தி ஏழு ரக துமுக்கி கையிலே இருந்தாலும் கூட எந்த மக்களுக்காக தனது விடுதலையை நோக்கி எனது பயணத்தை தொடங்கினோனோ அந்த மக்கள் என்னை குற்றவாளி கூண்டிலே நிறுத்தி கல்லால் அடித்து கொன்றார்கள் என்றால் அந்த மரணத்தை நான் மனபூர்வமாக ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று பிரகடனம் செய்துவிட்டு கையை உயர்த்தி நின்றார்.
ம்.
கல்லாலேயே மக்கள் அடித்து கொன்றார்கள் என்று உளவு அமைப்புகள் பொய்யை கூறியது. அடித்து கொன்றது உளவு அமைப்புகள். அந்த மாபெரும் புரட்சியாளன் பெண்ணாடம் வங்கியின் முன்னால் தன் நிலை குலைந்து உயிரை துறந்தான். அந்த மகத்தான மாவீரனுக்கு தமிழ்நாட்டின் அவன் பிறந்த ஊரில் ஒரு கல்லறை வைப்பதற்கு கூட இன்றைக்கு ஆளும் அதிகார வர்க்கங்கள் தொடர்ச்சியாக தடுக்கிறது.
ஓகே சார், இப்படிப்பட்ட ஒரு போராளியை வந்து viduthalai படத்துல வந்து கரெக்டாக தான் சித்தரிச்சிருக்காங்களா? அவரோட கதாபாத்திரம், அவருக்கு கொடுத்த வலிமையான அந்த ரோல்ஸ் இதெல்லாமே வந்து கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்களா, இல்லாட்டி வந்து வேற மாதிரி காட்சி அமைச்சிருக்காங்களா?
இல்லை, அது கற்பனைகள் கலந்திருக்கிறது.
ஓகே,
viduthalai பாகம் ஒன்று, பாகம் ரெண்டு, ரெண்டுலேயுமே வந்து தமிழரசனுடைய முழு வரலாறு என்ன என்பதை சொல்லலாம்.
சொல்லலை.
புலவர் கலியப்பெருமாளுடைய வாழ்க்கை ஓரளவிற்கு தான் ஒத்துப்போகிறது.
ம்.
ஆனால் அவருடைய இறுதி காலம், கலியபெருமாளுடைய இறுதி காலம் வீரப்பனாரை வனத்திற்குள் சென்று சந்தித்தது. தனது எண்பத்தி ரெண்டாவது அகவையிலும் அடர்ந்த வனப்பகுதிக்குள் போய் தலைவனை சந்தித்து வருகிறேன் என்று தைரியமாக சொன்னவர் புலவர் கலிய பெருமாள்.
ம்.
அந்த கலிய பெருமாள் உருவ உருவாக்கிய மகத்தான தலைவர் tamilarasan. ஆயுத வழிதான் சிறந்த வழி என்று உணர்த்தி இருக்கிறான். அகிம்சை வழிதான் சரியானது என்று புலவர் உணர்த்தி இருக்கிறார். ஆக இரு இருவரும் தலைவர்களுமே இந்த tamil தேசியத்திற்கு ஆயுதங்கள் தான். ஆக tamilarasan என்கிற மகத்தான தலைவரை கடந்து tamil தேசிய அரசியல் வரலாறு எழுதவே முடியாது. அப்படி அவரை மறைத்து எழுதக்கூடியவர்கள் தற்குறிகளாக இருப்பார்கள் என்றுதான் நான் கருதுகிறேன். தமிழீழ தேசிய விடுதலையை எவ்வாறு tamilarasan விரும்பினார் என்பதை தேசிய தலைவர் பல இடங்களில் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த அற்புத பேராற்றல் மிகுந்த பெரும் தலைவனாக tamil மண்ணில் உருவெடுத்த tamilarasan இன்றும் நம்மோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
நம்ம நேயர்களுக்காக நிறைய விஷயம் சொன்னீங்க சார்.
நன்றி.
சிட்டிக்கு நடுவுல ப்ராப்பர்ட்டி வாங்கணுமா?
வெஸ்ட் தாம்பரத்துல ஜஸ்ட் ஃபைவ் லேக்ஸ் டவுன் பேமெண்ட்ல தனி வீடு வாங்கலாமா?
Herbal handmade soaps order செய்ய seven double five zero two six triple seven eight.
Plus டூவில் மதிப்பெண் குறைவா? பிஇ படிக்க வேண்டுமா அல்லது பிஇ இலவசமாக படிக்க வேண்டுமா?